ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் முதல் அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் கோடிக்கரையில். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன பாகம் முடியும் போது சுழற்காற்று உருவாச்சு. அதுக்கப்புறம் இளவரசர் இந்த வந்தியத்தேவனை காப்பாற்றுறதுக்காக கடலில் குதிச்சார். அவங்க ரெண்டு பேரும் அந்த எரிஞ்சிட்டு இருந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சு இந்த பாய்மர பலகையில் மிதந்துட்டே வந்தாங்க. பூங்குழலி வந்ததை பார்த்தாங்க. பூங்குழலியோட படகுல ஏறினாங்க. அந்த இதோட முடிஞ்சிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா படத்தில் எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி ஊமை ராணி தான் காப்பாற்றுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே பூங்குழலி தான் வந்து அருண்மொழிவர்மரையும் வந்தியத்தேவனையும் காப்பாற்றுறா கதையில். இந்த இதில் இருந்து முடியுது ரெண்டாவது பாகம். இப்போ மூணாவது பாகம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இந்த சுழற்காற்று உருவானதில் அங்கே எல்லாம் ஊரெல்லாம் சேதமாயிருக்கும்ல, அதில் கோடிக்கரையும் ஒன்று. அதில் வந்து இந்த கடற்கரையில் இருக்கிற மண் அவ்வளோ மணல் வந்து வெண்மணல் இருக்குது. அதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னே தெரியாத அளவுக்கு பெரிய பெரிய புதைக்குழிகள் இருக்குது. அந்த புதைக்குழி வந்து என்ன மாதிரி இருக்குன்னா, முன்னாலெல்லாம் வந்து புதைக்குழி வந்து ஒரு ஆள் உள்ளே போகிற அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ வந்து அது சாதாரண மனுஷன் பார்த்து நடக்கணும். அதுக்கப்புறம் மிருகங்களும் பார்த்து தான் நடக்கணும். பெரிய யானையாக இருந்தால் கூட அந்த புதைக்குழி வந்து அதை வந்து அதுக்குள்ளே இழுத்து அதை முழுங்கி ஏப்பம் விட்டுரும் அப்படின்னு கதையில் கல்கி வந்து சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, இந்த மாதிரி நிறைய இடத்துல, அதாவது என்னென்னா அலை அங்கே வானம் வரைக்கும் போயிட்டு வருது, இதெல்லாம் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பெரிய பழுவேட்டரையர் என்ன பண்ணுறாருன்னா, நாகைப்பட்டினத்துக்கு ஒரு புத்த விகாரத்துக்கு வராரு. அங்கே புத்த விகாரத்தில் பெரிய பழுவேட்டரையருக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கிது. பழுவேட்டரையர் எப்பவும் போல் அவர் வந்து போயிட்டுருக்காரு. பின்னால் வந்து பல்லக்கும் வருது. அந்த பல்லக்கில் வழக்கமாக மதுராந்தகன் தான் போவான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த தடவை நந்தினியே வந்து பெரிய பழுவேட்டரையர் கூட அங்கே அந்த நாகைப்பட்டினத்துக்கு வந்திருக்கா. அந்த இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நந்தினி பெரிய பழுவேட்டரையர்கிட்ட இந்த மாதிரி இனிமே மதுராந்தகனுக்கு இந்த பல்லக்கு தேவை இருக்காது, ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தால் தான் இனிமே அந்த பல்லக்கு நமக்கு தேவைப்படும், இனிமே அவன் இப்படி யாருக்கும் தெரியாமல் பல்லக்கில் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டதால் இப்போ வந்து நாகைப்பட்டினத்துக்கு பெரிய பழுவேட்டரையர் வந்து போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ நந்தினியும் நானும் வரேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. உடனே நந்தினி என்ன பண்ணுறான்னா வந்து அவர் கூட வரா. ஆனால் அப்படி வரும்போது நந்தினி வந்து நம்ம கூட வரா அப்படிங்கிற சந்தோஷம் அவருக்கு வந்து இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நந்தினியை அவர் கூட கூட்டிகிட்டு போகிறாரு. நந்தினி கிட்ட பேசலாம், வந்து அவர்கிட்ட நம்ம சிரித்து பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாரு. ஆனால் அங்கே போகிற வழியில் என்ன ஆகுதுன்னா, அங்கே நாகைப்பட்டினத்துக்கு போய் எல்லா விஷயத்தையும், அதாவது புத்த பிஷுக்களை பார்க்குறாரு. அவர் அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்குறாரு. ஆனால் புத்த பிஷுக்கள் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, சுந்தர சோழரோட ஆட்சியில் எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த புத்த பிஷுக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அருள்மொழிவர்மருக்கு அங்கே இலங்கையில் வந்து இலங்கை சிம்மாசனத்தை அவருக்கு கொடுத்து அவரை மன்னராக்கலான்னு நாங்கள்லாம் முடிவு பண்ணியிருக்கோம், அங்கே இருக்கிற புத்த பிஷுக்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே இவருக்கு வந்து ஒரு யோசனை வருது. அவர் நல்லா யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, இதை போய் சக்கரவர்த்தி கிட்ட சொல்கிறாரு. சக்கரவர்த்தி கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, அரசே, இந்த மாதிரி நம்ம இளவரசருக்கு அந்த இலங்கை சிம்மாசனத்தை கொடுத்து அவரை வந்து அரசராக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க அந்த புத்த பிஷுக்கள். நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலாம், அதாவது அந்த இலங்கை சிம்மாசனத்தை கவர்றதுக்கு நம்ம இளவரசர் ரொம்ப ஆசைப்படுறாருன்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை இளவரசர் மேலே வச்சு நம்ம இங்கே தஞ்சாவூருக்கு அவரை வந்து சிறை பிடிச்சிட்டு வர மாதிரி நம்ம அங்கே தஞ்சாவூருக்கு கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சக்கரவர்த்தியே கட்டளை போட்டிருக்காருன்னு தெரிஞ்சால் இளவரசர் வந்து அதை எதிர்க்க மாட்டார், தந்தையோட சொல்ல வந்து அப்படியே கேட்பார் அப்படிங்கிறத வந்து பெரிய பழுவேட்டரையர் சுந்தர சோழர்கிட்ட சொல்கிறாரு. சுந்தர சோழரும் சரி, இதை வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி பார்க்கலாமே அப்படின்னு அவர் நல்லா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. ஆனால் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இந்த சுந்தர சோழர் என்ன நினைக்கிறாருன்னா, அப்படி பெரிய பழுவேட்டரையர் சொல்கிற மாதிரி நம்ம வந்து அருள்மொழிவர்மரை நம்ம வந்து சிறை பிடிச்சிட்டு வர்றதுக்கு கட்டளை போட்டால் அவனும் நம்ம சொல்கிற அரசர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக, நம்ம அப்பா சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அந்த இதை தட்ட மாட்டான். அதனால வந்து அவன் வந்து தஞ்சாவூருக்கு வந்துடுவான், தஞ்சாவூருக்கு வரதுக்கு ஒத்துக்குவான். அவனை வச்சு ஆதித்த கரிகாலனையும் எப்படியாவது சமாதானம் பண்ணலாம். அதாவது தஞ்சாவூர் சிம்மாசனத்தை வந்து மதுராந்தகனுக்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அருள்மொழிவர்மனால் வந்து ஆதித்த கரிகாலனை சமாதானம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கிறார். இவருக்கும் வந்து அருள்மொழிவர்மரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால அந்த திட்டத்துக்கு வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் பழுவேட்டரையர் வந்து 2 கப்பலை அனுப்புகிறாரு இலங்கைக்கு. அதுக்கப்புறம் வந்து இளவரசரை கைது பண்ணிட்டு போகிறதுக்காக கப்பல்லாம் அங்கே இலங்கைக்கு வருது. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்குது. அரேபியர்கள் வந்து அவங்கள அடிச்செல்லாம் போட்டுடுறாங்க. அந்த களபதியும் இறந்து போயிடுறான். இந்த மாதிரி விஷயத்தை கேட்டோடனே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி தஞ்சாவூருக்கு போகிறதுன்னு முடிவு செஞ்சிடுறாரு. அப்போ வந்து பார்த்தா அங்கே இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, பார்த்திபேந்திரன் அந்த இலங்கைக்கு வரான். அங்கே வந்தியத்தேவனுக்கு பிரச்சனைன்ட்டு அருள்மொழிவர்மர் வந்தியத்தேவனை காப்பாற்றுறதுக்காக பார்த்திபேந்திரனோட கப்பலில் ஏறி அங்கே போகிறாரு. அதுக்கப்புறம் அங்கே சுழற்காற்று உருவானப்ப பார்த்திபேந்திரனோட கப்பல்லேருந்து குதித்து அங்கே படகுல போய் வந்தியத்தேவனை காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் நடக்குது. அப்புறம் பார்த்திபேந்திரன் வந்து என்ன பண்ணுறான்னா, இளவரசருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இளவரசரை எங்கெல்லாமோ தேடுறான். ஆனால் எங்கேயுமே இளவரசர் இல்லை. கடலில் மூழ்கிட்டாரோ இல்லை கடல்ல இருந்து அடிச்சுட்டு வந்து கரையில் எதுவும் இருப்பாரோ அப்படின்னு கோடிக்கரைக்கு எதுவும் ஒதுங்கியிருப்பாரா அப்படின்னு பார்க்குறதுக்கு வரான். அந்த நேரத்தில் இந்த பெரிய பழுவேட்டரையரும் நந்தினியும் வந்து நாகைப்பட்டினத்துலேருந்து இங்கே கோடியக்கரைக்கு வராங்க. கோடியக்கரைக்கு வரப்போ வந்து இந்த மாதிரி பார்த்திபேந்திரன் அங்கே இறங்கி வந்தப்போ பார்த்தா பெரிய பழுவேட்டரையர் ஒரு கூடாரத்துக்கு முன்னால் நின்றுட்டுருக்காரு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது பார்த்திபேந்திரன் என்னமோ நினைக்கிறான், இந்த மாதிரி பெரிய பழுவேட்டரையர் ரொம்ப வயசானவர், கிழவர், அவர் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு இதாக தான் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அவன் நினச்ச மாதிரியே இல்லை. ஏன்னா அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப கம்பீரமாக இருக்கிறாரு, நல்ல ஒரு பலசாலியாக இருக்கிறாரு. இந்த இது பார்க்குறதுக்கே அவ்வளோ இதுவாக இருக்குது. அவன் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறான். இந்த மாதிரி நம்ம வயசு வாலிபர்களே வந்து இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி யாருமே இல்லை, ஆனால் பழுவேட்டரையர் பார்க்குறதுக்கு எவ்வளோ கம்பீரமாக இருக்கார் அப்படின்னு யோசிக்கிறான். அப்படி யோசிச்சுட்டு வந்து படகுலேருந்து இறங்குறான். அப்படி இறங்கும் போது என்ன ஆகுதுன்னா, கூடாரத்துலேருந்து அங்கே நந்தினி வெளியில் வரா. நந்தினி வெளியில் வந்தோடனே அவளை வந்து பார்க்குறான். இந்த பொண்ணு யாராக இருக்கும், ஒருவேளை நந்தினி பழுவூர் இளையராணியாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறான். அப்படி யோசிச்சுட்டு அப்படி வந்துட்டு இருந்தப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே பெரிய பழுவேட்டரையர் பார்க்குறான். அப்போ பெரிய பழுவேட்டரையரை பார்த்து இந்த மாதிரி சில விஷயத்த சொல்கிறதுக்கு வரான். ஆனால் வந்து நந்தினியை பார்த்தக்கப்புறம் அவனுக்கு எதுவுமே பேச முடியல. அவன் வந்து நந்தினியை பார்த்துக்கிட்டே இருக்கான். இது வந்து பெரிய பழுவேட்டரையருக்கு பிடிக்கலை. பெரிய பழுவேட்டரையர் ஒரு மாதிரி நீ ஏன் வெளியில் வந்த ராணி, நீ வந்து உள்ளே போ, கூடாரத்துக்கு போ அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் வந்து நந்தினி, இது யார், இது வரைக்கும் இந்த வீர வாலிபனை நான் வந்து பார்த்ததே இல்லையே, இவர் பேர் என்ன அப்படின்லாம் கேட்குறா. அதுக்கு பெரிய பழுவேட்டரையர் யார் இல்லாமல் வருவாங்க போவாங்க, நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்களும் நமக்கு நம்ம என்னம்மா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு வந்து சந்தேகம் ஏற்படுது, ஒரு பயம் ஏற்படுது. ஏன்னா இவரை மாதிரி வயசான ஆட்கள் வந்து ஒரு பொண்ணை, ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்து சந்தேகப்படுவாங்க அப்படிங்கிறத கல்கி வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி சந்தேகப்பட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பார்த்திபேந்திரன் நான் சொல்கிறேன், அவர்.
அவர் வந்து சொல்லனாலும் பரவாயில்ல, நான் என்னை பற்றி சொல்லிடுறேன், நான் என் பேர் பார்த்திபேந்திர பல்லவன் அப்படின்னு தெரிஞ்சோடனே இவனை பார்த்து பெரிய பழுவேட்டரையர் பார்த்திபேந்திர பல்லவன் ஏன் வந்து பேரை மட்டும் சொல்கிற, அந்த இதையும் சொல்ல வேண்டியதானே, வீரபாண்டியன் தலை கொண்ட பார்த்திபேந்திர பல்லவன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை வந்து அந்த பேர் ஒருத்தருக்கு மட்டும்தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான் பார்த்திபேந்திரன். அதாவது இப்படி வீரபாண்டியன் தலை கொண்ட பார்த்திபேந்திரன் அப்படின்னு சொன்னோடனே வந்து நந்தினிக்கு என்ன ஆகுதுன்னா அப்படியே கோவம் வருது. என்ன கண்ணில் வேகமாக ஒரு மின்னல் வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்குறா அவ. அப்போ வந்து இந்த பார்த்திபேந்திரன் என்ன சொல்கிறான்னா, அந்த பேர் வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும், அதாவது ஆதித்த கரிகாலருக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும், வீரபாண்டியன் தலை கொண்ட ஆதித்த கரிகாலன் அப்படிங்கிறது தான் வந்து அவருக்கு தான் அது சரியாக இருக்கும் அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அப்போ பெரிய பழுவேட்டரையர் இந்த மாதிரி ஒரு செத்த பாம்போட தலையை வெட்டினதில் நீயும் அந்த பேரில் நீயும் பங்கு போட்டுக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த பார்த்திபேந்திரன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் சொல்கிறது சரியில்லை, அது வந்து தப்பு. ஏன்னா வீரபாண்டியன் அப்போ உயிரோடு தான் இருந்தான், முழு உயிரோடு தான் இருந்தான், அவன் ஒன்றும் செத்த பாம்பு இல்லை, அவன் வந்து உயிரோடு இருந்த பாம்பு. அவனை வந்து காப்பாற்றுறதுக்காக ஒரு பொண்ணு வந்து ஆதித்த கரிகாலர்கிட்ட கெஞ்சிருக்கா. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இவர் வந்து வீரபாண்டியனோட தலையை வெட்டி கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்கிறான். அதை சொல்லிட்டு இந்த யார் பார்த்திபேந்திரன் சொல்கிறான், ஆதித்த கரிகாலனோட இடத்துல நான் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பேன்னா, அந்த பொண்ணு கெஞ்சினதுக்காகவே அந்த வீரபாண்டியனை உயிரோட விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே நந்தினி அப்படி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்துக்கிட்டு அவளுக்கு வந்து ஒரே கோபமாக இருக்குது. ஆனால் பழையபடி முகத்தை மாற்றிக்கிட்டு அவள் என்ன பண்ணுறான்னா கலகலன்னு சிரிக்கிறா. அப்படி சிரிச்சிட்டு, எதுக்கு பழைய கதையெல்லாம் இப்போ, இவர் என்ன செய்தி கொண்டு வந்திருக்காருன்னு கேட்போம் அப்படின்னு சொல்கிறா நந்தினி. இதை கேட்டோடனே, ஆமாம் நீ என்ன செய்தி கொண்டு வந்திருக்கேன்னு நான் கேட்காம வேற என்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அவனும் என்ன சொல்கிறான்னா, நானும் சொல்ல வந்த விஷயத்த மறந்துட்டு வேற ஏதோ விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இதோட இந்த அத்தியாயம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மூணாவது பாகத்தில் ரெண்டாவது அத்தியாயம் மோக வலை. அதாவது என்ன ஆகுதுன்னா, இவன் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, அதாவது நடந்த விஷயம் எல்லாத்தையும் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறான். அந்த சுருக்கமாக சொன்ன கதையெல்லாம் கேட்டு முடிச்சக்கப்புறம் இந்த பெரிய பழுவேட்டரையர் என்ன சொல்கிற, அருண்மொழிவர்மர் என்ன கடலில் மூழ்கிட்டாரா அப்படின்னு ரொம்ப இதுவாக கேட்குறாரு. அப்படி ரொம்ப கர்ஜிக்க ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி கேட்குறாரு. அப்படி கேட்டுட்டு அது உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுவேன், சோழ நாட்டில் எனக்கு என்ன என் பேர் வந்து கெட்டுருமே, என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் என்னெல்லாமோ புலம்புறாரு, இது அழுகிறாரு. கடலில் வந்து அருள்மொழிவர்மர் மூழ்கிட்டாரா இறந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அப்படியே அவருக்கு மயக்கம் வருது. உடனே அவரை தாங்கி முடிக்கிறதுக்காக பார்த்திபேந்திரன் பாஞ்சு போகிறான். ஆனால் நந்தினி வந்து பார்த்திபேந்திரனை வந்து கையை காமிச்சு அப்படி தடுத்து நிறுத்துறா. தடுத்து நிறுத்திட்டு அவன் வந்து கீழே உட்காந்து இந்த பெரிய பழுவேட்டரையரோட தலையை வந்து அவளோட மடியில் வச்சுக்கிட்டு தண்ணி தண்ணின்னு கத்துறா. அப்போ வந்து அங்கே என்ன ஆகுதுன்னா, இந்த பணிப்பெண் வந்து அந்த கூடாரத்துலேருந்து வெளியில் வந்து தண்ணி கொண்டு வரா. அதை வந்து இந்த பெரிய பழுவேட்டரையர் கொடுக்குறா. அப்போ அதை குடிச்சிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ சொல்கிறது உண்மையா உண்மையா என்ன அப்படின்ட்டு ரொம்ப இதுவாக கேட்குறாரு. அப்போ வந்து இந்த பார்த்திபேந்திரன் சொல்ல வரப்போ நந்தினி திருப்பி குறுக்கிட்டு இந்த மாதிரி அவர் சொல்ல வந்த விஷயத்த முழுசாவே சொல்லி முடிக்கலையே, நீங்கள் அதுக்குள்ளே ஏன் பதறீங்க அப்படின்னு கேட்குறா. ஆமாம், நீ சொல்ல வந்த விஷயத்த முழுசாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டோடனே, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, ஏன்னா அருண்மொழிவர்மர் இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த, ஒரு பயங்கரமான விஷயத்த நான் வந்து சொல்லுவேன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த தான் சொல்கிறேன், எனக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்லை, அப்படியே சொல்ல வந்தாலும் என்னோட நாக்கு உண்மையை தான் சொல்லும் அப்படின்னு இவன் வந்து சொல்கிறான். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா, ஒருவேளை கடவுள் அருள் இருந்தால் அவர் எங்கேயாவது கடலில் கரை ஒதுங்கி இருக்கலாம்னு நினச்சி தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ பெரிய பழுவேட்டரையர் காதில் நந்தினி ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறான். அதாவது இங்கே பாருங்க, நீங்கள் அங்கே கப்பலை சோதனையிட தானே வந்தீங்க, அங்கே போங்க, இவன் ஒரு வேளை ஒரு ஒற்றனாக இருப்பானோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதனால வந்து இவன்கிட்டருந்து எப்படி விஷயத்தை கொண்டு வர்றதுன்னு நான் பார்க்குறேன், நீங்கள் போங்க, அங்கே கப்பலை சோதனையிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் இல்லை நந்தினி, இந்த மாதிரி நீ வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கெல்லாம் நீ பொறுப்பெடுத்துக்காத, நீ வந்து அங்கே கூடாரத்துக்குள்ளே போ, இங்கே நம்ம வீரர்கள் இருக்காங்க, இவன் தப்பிச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணான்னா இவனோட முதுகிலேயே வேலை வந்து வீசிடுவாங்க அப்படின்னு பெரிய பழுவேட்டரையர் சொல்கிறாரு. அப்போ வந்து இதை கேட்டுட்டு பார்த்திபேந்திரன் வந்து நான் ஓடியெல்லாம் போக மாட்டேன், தப்பிச்செல்லாம் போக மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பெரிய பழுவேட்டரையர் வேணும்னா நான் வந்து இவனையும் என்னோட கப்பலுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பார்த்திபேந்திரன் இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோடனே இவர் வந்து வாய்க்குள்ளேயே என்னமோ சொல்கிறாரு. ஆனால் என்ன ஆகுதுன்னா, நந்தினி என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீங்கள் போங்க நாதா, ஏதாவது தப்பிச்சு போன முயற்சி பண்ணாலோ வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணாலோ இதோ பாருங்கள் என் கையில் ஒரு சின்ன கத்தி இருக்குது அப்படின்னு கத்தியை எடுத்து காமிக்கிறான். இதை வந்து பார்த்த உடனே சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கப்பலுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து நந்தினியை பார்த்துக்கிட்டே இருக்கான் பார்த்திபேந்திரன். பார்த்திபேந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்காங்கிறதையும் நந்தினி கவனிக்கிறா. அதே நேரத்தில் பழுவேட்டரையர் அங்கே வந்து கப்பலுக்கு போகிற வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. இதை வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திபேந்திரன் என்ன சொல்கிறான்னா, ஒரு இது அதாவது ஆதித்த கரிகாலர் வந்து சில விஷயத்த சொன்னார். அந்த இதில் வந்து பழுவூர் இளையராணியை பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு ரொம்ப இருந்தது, அது இன்னைக்கு எனக்கு நனவாயிருச்சு அப்படின்னு சொல்கிறான் இந்த பார்த்திபேந்திர பல்லவன். அதாவது நந்தினி என்ன சொல்கிறான்னா, இவ்வளோ நேரமாக நீங்கள் வீரபாண்டியனை காப்பாற்றுறதுக்காக ஒரு பொண்ணு வந்து ஆதித்த கரிகாலனோட காலில் விழுந்து கெஞ்சினான்னு சொன்னீங்களே, அந்த பொண்ணு யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறா. அப்போ வந்து யார் அப்படின்னு கேட்குறான் இவன். அதாவது இந்த பழுவூர் விளக்கு, பழுவூர் தீபம், பழுவூரோட இளையராணி நந்தினி தான் அது அப்படின்னு சொல்கிறா நந்தினி. அதை கேட்டோன்னே நீங்களா, ஓ அவர் வந்து அவர் செஞ்ச தப்பை நான் வந்து செய்ய மாட்டேன், ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி நீங்கள் காலில் விழுந்து கெஞ்சியும் அவர் ஏதோ ஒரு இதில் அந்த தப்பை செஞ்சிட்டாரு, அந்த தப்பை செஞ்சதுலேருந்து அவர் வந்து ஒரு 3 வருஷமாக அதை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறான் இந்த பார்த்திபேந்திர பல்லவன். அதாவது பார்த்திபேந்திரன் அப்படி சொன்னது இது கேட்டோடனே.
இந்த ஆதித்த கரிகாலர் உங்ககிட்ட அப்படி சொன்னாரா அப்படின்னு கேட்குறா. அவர் வந்து சொல்லலை, ஆனால் மனசுக்குள்ளே என்னமோ ஒரு கஷ்டம் இருக்குது, ரொம்ப நாளாக போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அது இதுதான் எனக்கு தெரியாது அப்படின்னு இந்த பார்த்திபேந்திர பல்லவன் சொல்கிறான். அப்போ இப்படி வந்து நீங்கள் இவ்வளோ அழகாக இருப்பீங்க, இவ்வளோ இதுவாக இருப்பீங்க, அதாவது ஒரு சிலந்தி வந்து என்ன பண்ணும்னா அதோட அதுக்காகத்தான் அது வீடு கட்டிக்கும். ஆனால் சுற்றி இருக்க ஈயெல்லாம் வந்து அந்த சிலந்தியோட வலையில் விழுந்துடும் அப்படின்னு சொன்னோடனே நந்தினி வந்து கேட்குறா, அப்போ நீங்கள் என்ன சிலந்தின்னு சொல்கிறீங்களா, பார்க்குறதுக்கு அவ்வளோ கொடூரமாக இருக்கேன் அப்படின்னு கேட்குறா. சாச்சா, நீங்கள் வந்து சிலந்தின்னு நான் சொல்லலை, நீங்கள் வந்து ஒரு தீபம், தீபம் வந்து தன்னை தானே எரிச்சுக்கிட்டு ஆனால் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வெளிச்சம் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அதுவும் இல்லை, தவறு தவறு, நான் தெரியாமல் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து கடலுக்கு மேலே இருக்க நிலா, கடல் வந்து இப்படி நிலா மேலே எவ்வளோ ஆசை வச்சுருந்தா அது வானம் வரைக்கும் போகும். அந்த இது வந்து வானத்தை தொடுற அளவுக்கு அலை போகும், சுழற் காற்றெல்லாம் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோடனே போதும் போதும், நீங்கள் எப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க, அதாவது ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட கேட்கணும், என்ன ஆச்சு, வேற நான் வந்து அனுப்பி வச்சது ஒரு விஷயத்தை கேட்கணுங்கிறதுக்காக தான், என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு தான். அருள்மொழிவர்மர் வந்து என்ன ஆனார் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு பார்த்திபேந்திரன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி இந்த ஒருத்தன் அங்கே ஒரு கப்பலில் மாட்டிக்கிட்டான், அவனை போய் காப்பாற்றுறதுக்காக அருள்மொழிவர்மர் போய் குதிச்சார், அதுக்கப்புறம் வந்து காப்பாற்றினாரு, என்னெல்லாமோ நடந்துச்சு, அந்த கப்பல் வந்து எரிஞ்சிருச்சு, எரிஞ்சு அது வந்து மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோடனே அது வந்தியத்தேவனா அப்படின்னு இந்த இவன் வந்து கேட்குறா. ஆமாம் வந்தியத்தேவன் தான் அது அப்படின்னு தெரிஞ்சோடனே வந்து என்ன ஆகுதுன்னா, வந்தியத்தேவனை காப்பாற்றுறதுக்காக இவர் வந்து கடலில் குதிச்சார் அப்படின்னு சொன்னோடனே நந்தினி என்ன சொல்கிறான்னா, ஐயோ பாவம், இந்த பழையாறையோட இளைய பிராட்டியோட ரொம்ப அன்பு வச்சிருந்த 2 பேர் வந்து இறந்துட்டாங்க, இதை கேட்டால் வந்து ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு நந்தினி சொல்கிறா. அதாவது எல்லாருக்குமே தெரியும் அருள்மொழிவர்மர்னா குந்தவைக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பாசமாக இருப்பா அப்படிங்கிறது அது வந்து நாட்டுக்கே தெரியும். இது வந்து ரெண்டாவதாக ஒரு ஆளுன்னு யார் அப்படின்னு இந்த பார்த்திபேந்திரன் கேட்குறான். அப்போ பார்த்திபேந்திரன் வந்து அப்படி கேட்டப்போ ரெண்டாவதாக ஒரு ஆளுன்னு சொன்னீங்களே, அவர் வந்து யாருன்னா ஆதித்த கரிகாலர் உங்களுக்கு முன்னால் ஒரு ஆளை அனுப்புனார், அவர் தான் அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொன்னோடனே வந்தியத்தேவனா? ஆமாம், வந்தியத்தேவன் மேலே குந்தவைக்கு ஒரு மோகம், ஒரு இது, அவனை வந்து வந்தியத்தேவனை குந்தவைக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் மேலே ரொம்ப பிரியம் வச்சுருந்தா அப்படின்லாம் சொல்கிறா நந்தினி. இதை கேட்டோடனே இவன் வந்து இப்படிலாம் சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நந்தினி என்ன கேட்குறான்னா, நீங்கள் சொன்னது உண்மைதானா? ஒருவேளை நீங்கள் ஆதித்த கரிகாலனோட இடத்துல இருந்திருந்தா அந்த வீரபாண்டியனை உயிரோட விட்டுருப்பீங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு பார்த்திபேந்திரன் என்ன சொல்கிறான்னா, ஆமாம், நான் வந்து உயிரோட விட்டுருப்பேன் வீரபாண்டியனை, அப்படி உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன், அதாவது ஒரு 1000 ராஜ்யத்தை ஏன் வசப்படுத்தி அதை உங்களுக்கு வந்து உங்கள் விருப்பத்துக்காக உங்ககிட்ட கொடுக்கணுன்னா கொடுத்துருவேன், என்னோட நெருங்கிய நண்பர்களோட தலை உங்களுக்கு வேணும்னாலும் அதை வந்து வெட்டி உங்களுக்காக நான் கொடுத்துருவேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறான். அப்போ கல்கி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்படி ஒரு பார்த்திபேந்திரன் வந்து வருங்காலத்தில் இப்படி வந்து பேச போகிறான் அப்படின்னு நீங்கள் வந்து முன்னால் இருந்த பார்த்திபேந்திரன் கிட்ட நீங்களே போய் சொல்லியிருந்தாலும் அவன் வந்து நான் நம்பியிருக்க மாட்டான், அவன் சிரிச்சிருப்பான் அப்படின்னு கல்கி வந்து சொல்கிறாரு. இப்படி வந்து அவன் முன்னால் பார்த்திபேந்திரன் எப்படி இருந்தான்னா, முதல் பாகத்தில் ஆதித்த கரிகாலனும் பார்த்திபேந்திரனும் பேசிகிட்டு இருந்தப்போ பார்த்திபேந்திரன் என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி அந்த நந்தினியை நான் என் கண்ணு முன்னால் பார்த்தா நான் வந்து அவளோட மோகத்துலலாம் வந்து விழமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஆனால் இந்த இதில் இப்போ நந்தினியை நேரில் பார்த்தோடனே அவன் வந்து நந்தினியோட மோக வலையில் விழுந்துட்டான். அப்போ விழுந்துட்டான். இதை சொல்லிட்டு கல்கி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து மனிதர்களுக்கு நடக்கிற விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் வந்து சொல்கிறாரு. அந்த மாதிரி அவன் பார்த்திபேந்திரன் ரொம்ப ஆவேசமாக உங்களுக்காக அதை செய்வேன் இதை செய்வேன் எல்லாத்தையும் செய்வேன், அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். சரி சரி போதும், நீங்கள் இவ்வளோ ஆவேசமாலாம் பேசாதீங்க அப்படின்னு நந்தினி வந்து சொல்கிறா. அதோட நான் இந்த அத்தியாயம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவனும் வந்து எங்கே போனாங்க, பூங்குழலி வந்து வந்தியத்தேவனையும் அருள்மொழிவர்மரையும் எங்கே கூட்டிகிட்டு போனா, பார்த்திபேந்திரனால் நந்தினிக்கு என்ன, பார்த்திபேந்திரனை வச்சு நந்தினி என்ன பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.